தமிழக அரசு அறிவித்துள்ள 14 நாட்கள் முழு ஊரடங்கு காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் முதலமைச்சரின் சிறப்பு கொரோனா நிதியான 2000 ரூபாய் வழங்குவதற்கான டோக்கன் வழங்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இந்நிலையில் ஊரடங்கின் காரணமாக மக்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் போன்ற டெல்டா மாவட்டங்களில் விவசாயம் மற்றும் அத்தியாவசிய தேவைகளுக்கான குழு லோன் என்றழைக்கப்படும் தனியார் மைக்ரோ பினான்ஸ் நிறுவனங்களில் பெண்கள் குழுவாக இணைந்து 30,000 முதல் 1 லட்சம் வரை கடன் பெற்று அதனை வார அல்லது மாத தவணையாக தங்கள் பகுதிக்கு வரும் நிதி நிறுவன ஊழியரிடம் செலுத்தி வருகின்றனர். சுலப மாத தவணையும் கிட்டத்தட்ட இது போன்றுதான் வசூலிக்கப்படுகிறது. இதுகுறித்து திருவாரூர் அழகிரி காலனியைச் சேர்ந்த பெண்கள் நம்மிடம் கூறும்போது, திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயம் மற்றும் தினக்கூலியை நம்பி வாழும் அன்றாடம் காட்சிகள் தான் அதிகம் இருக்கிறோம். ஊரடங்கினால் வருவாய் இழந்து உணவுக்கே வழியில்லாமல் முதலமைச்சர் கொரோனா நிதியை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நேரத்தில் காலை 6 மணிக்கே தவணை தொகையை வசூலிக்க வீடு தேடி நிதி நிறுவன ஊழியர்கள் வந்து விடுகின்றனர். இதனால் தாங்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாவதாகவும் தற்கொலை எண்ணம் மேலோங்குவதாகவும் வருத்தம் தெரிவித்ததுடன் முதல்வரின் சொந்த மாவட்டத்திலேயே இதுபோன்ற நிதி நிறுவனங்களால் தாங்கள் அலைக்கழிக்கப்படுவது மிகுந்த மனவேதனை அளிப்பதாகவும் கூறினர். இதேபோல் கோட்டூர் அடுத்துள்ள பெருகவாழந்தான், மண்ணுக்கு முண்டான், கருணாவூர், ஏரிக்கரை, சுத்தமல்லி சுற்றியுள்ள பகுதிகளில் அடாவடித்தனமாக வசூலில் ஈடுபடுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து மைக்ரோ நிதி நிறுவன தரப்பினரிடம் நாம் கேட்டபோது, நாங்கள் யாரிடமும் கட்டாய வசூலில் ஈடுபடுவதில்லை, கிடைக்கும் விருப்பப்படுபவர்களும் மட்டும் பணம் கட்டலாம் எனவும் கட்டாதவர்கள் மேற்கொண்டு வட்டியும் சேர்த்து கட்டக்கூடிய சூழல் ஏற்படும் எனவும் தெரிவித்தனர். அத்தோடு அல்லாமல் நிதி நிறுவனங்கள் தங்கள் ஊழியர்களின் இருசக்கர வாகனங்களில் அவசர தேவை என்ற ஸ்டிக்கரை ஒட்டி வசூல் செய்ய அனுப்புவதாகவும் கூறப்படுகிறது. பொதுத்துறை வங்கிகளே கட்டுப்பாடுகளுடன் இயங்கும் பொழுது இந்த மைக்ரோ பினான்ஸ் நிறுவனங்கள் காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை வசூலில் ஈடுபடுவதாக தெரிகிறது. இதனால் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த தவணைத் தொகையை ஊரடங்கு முடிந்து வசூல் செய்ய நிதி நிறுவனங்களை அறிவுறுத்த வேண்டும் எனவும், பணம் கட்டாதவர்கள் வட்டி மேல் வட்டி போட்டு வசூலிக்கும் முறையை மாற்றி அமைத்து வட்டி ரத்து செய்து அசல் தொகையை மட்டும் ஊரடங்கு முடிந்தவுடன் வசூல் செய்ய உத்தரவிட வேண்டும் எனவும் கோரிக்கை எடுக்கின்றனர்.
நாங்கள் ஊரடங்கு சட்டம் போட்டதுலேருந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் குழு எடுத்தோம். இல்லைன்னு சொல்ல, நாங்கள் கட்டலைன்னு சொல்ல, கட்டுவோம். இப்போ வேலை வெட்டி இல்லாத எல்லாம் வீட்டில் இருக்கோம். பொம்பளையாக இருந்து கஷ்டப்படுறோம். நாங்கள்லாம் கணவன் இல்லாத வெறும் பொம்பளை புள்ள வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த இப்போ 2000 ரூபா வாங்கி அதை தான் சாப்பாட்டுக்கு அதை தான் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அப்படிலாம் கஷ்டப்படுறோம். இந்த நேரத்தில் வந்து குழுவுக்காரவங்க 6 மணிக்கெல்லாம் வீடு தேடி வந்துடுறாங்க. வாசலில் நின்றுக்கிட்டு போட்டு கட்டுனால கட்டுங்கிறாங்க. நாங்கள் எப்படி கட்டுறது? நீங்கள் செத்த உதவி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை செத்த கஷ்டம் இதெல்லாம் முடிஞ்சு கொரோனாலாம் முடிஞ்சு வேலை வெட்டிக்கு போனால் நாங்கள் கட்டிடுவோம். சும்மா சும்மா வந்து பொழுதன்னைக்கு வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, போக மாட்டாங்கிறாங்க. எங்கள் உங்களால் நாங்கள் பட்டினியாக கிடக்குறோன்னு சொல்லி உட்காந்துருக்குறாங்க. நாங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு டீ வாங்க கூட 10 ரூபா இல்லாத நாங்கள் கஷ்டப்படுறோம். வேலை வெட்டி இல்லாத.
சார் கொஞ்சம் நீங்கள் பார்த்து கவர்மெண்ட் பார்த்து ஏதோ இதை சொல்லி நாங்கள் எல்லாம் நல்லா சம்பாதிக்கக்குள்ளே கட்டுவோம். நீங்கள் செத்த இதுக்கு உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.